இப்போ நம்ம நிற்கிற பகுதி வந்து பார்த்திங்கன்னா புதைக்கிற இடம். அந்த இறந்து விட்டார்களா அங்கே எரிப்பாங்க, இந்த இடத்துல புதைப்பாங்க. இந்த பகுதிகள் பூரா பார்த்திங்கன்னா எல்லாமே வந்து மண்ணை வந்து தோண்டி கிட்டத்தட்ட 100க்கும் மேற்பட்ட டிராக்டர்கள் அள்ளியிருக்கிறதா நேரில் பார்த்த பொதுமக்கள் சொன்னாங்க. இது சம்பந்தமாக புகார்கள் வருவாய்த்துறையினருக்கு தொலைபேசி வாயிலாக கொடுத்துருக்காங்க. கொடுத்த பிறகு ஒரு டிராக்டரை பிடிச்சதாக ஒரு தகவல் நம்மகிட்ட சொன்னாங்க, பொதுமக்கள் சொல்லியிருக்காங்க. அவர்கள் மீது எந்தவித நடவடிக்கையும் எடுக்கலை. பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு, ஜேசிபி பொறுத்து அள்ளியிருக்கிறாங்க. ஆனால் அந்த ஜேசிபி மேலேயோ அல்லது வந்துட்டு அந்த டிராக்டர் மேலேயோ அல்லது ஒப்பந்ததாரர் மேலேயோ எந்தவித நடவடிக்கையும் இல்லை. ஒரு ஒப்பந்தம் எடுக்கிறாங்கன்னு சொன்னால் அவர்கள் தான் மண்ணை வாங்கி வெளியிலிருந்து வர வச்சு கட்டிக்கணும். ஆனால் இங்கே இருக்க மேடான பகுதியில் கரைச்சி விட்டாங்கன்னா இன்றைக்கி நாளைக்கு தண்ணீர் அதிகமாக வரும்பொழுது இங்கே புதைப்பதற்கோ எதுக்குமே அங்கே வந்து இந்த இடம் மிகப்பெரிய ஒரு சங்கடத்தை சந்திக்கக்கூடிய, இப்போ இறுதியில் இறந்து போனவர்கள் இறுதியில் ஒரு நிம்மதியாக உறங்கக்கூடிய இடம் தான் இந்த சுடுகாடு. இந்த இடத்துலையே வந்து மண் அள்ளி மொத்தமாக இது பாதி எங்கள் ரோட்டில் போட்டு மீதியை கொண்டு போய் விற்றுட்டாங்கன்னு சொன்னால் இதன் மீது ஏன் இன்னும் நடவடிக்கை எடுக்காமல் இருக்காங்க?